இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ராசி நண்பர்களே, வரக்கூடிய ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்போங்க. குரு பகவான் இரண்டாவது ராசியில தான் இருக்கார். குரு இரண்டாவது ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக பொருளாதார விருத்தியை வந்து கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவை வந்து கொடுக்கும். அதனால் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கிது இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பார். தொழில் மூலமும் வருமானத்தை கொடுப்பார். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியும் எளிதாக வரும், பார்த்துக்குங்க. ஆக பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கு. அதனால் கடன் காட்சிகள் எல்லாமே அடையக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் கடன் காட்சியினால் படாத பாடுபட்டிருந்திருப்பீங்க. அந்த கடன்களை எப்படி கட்டுவோமோ அப்படின்னு சொல்லி இப்பையும் வந்து சிலருக்கு வந்து அந்த கவலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இனிமேல் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா பணவரவு இருக்கும். அதன் மூலமாக கடன் காட்சிகளை அடைச்சி நீங்கள் நிம்மதி அடையிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? குரு பகவான் இரண்டாவது ராசியில் இருந்தாலே குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரிவினைகள் இதெல்லாம் வந்து வராது. சொன்ன சொல்ல காப்பாற்றுற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் தான். இப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசியில தான் இருக்கார். பொதுவாக வந்து செவ்வாய் வந்து ராசியில் இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, செவ்வாய் வந்து ஒரு மாதிரி டென்ஷனுக்குடைய கிரகம். அப்போ ராசியில இருந்தால் என்ன பண்ணுவார், நமக்கு வந்து டென்ஷனை வந்து உருவாக்கி விட்டுருவார். இப்போ அப்படிதான் வந்து ஏதோ ஒரு டென்ஷனோட தான் நீங்கள் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போதைக்கு மனசுல இனம் புரியாத ஒரு குழப்பம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்.
அப்போ உங்களால் வந்து சரியாக வந்து தூங்க முடியாது. ஏன்னா அந்த மனசில் வந்து அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. இதனால மனசு ஏதோ ஒரு விதத்தில் அந்த பரிதவிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு பரிதவிக்கக்கூடிய நிலை வந்து இப்போ இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே போல் சிலருக்கு வந்து பொருள்கள் இழப்பீடு ஏற்படலாம், சிலருக்கு வந்து சொத்துக்கள் இழப்பீடு ஏற்படலாம், சிலருக்கு வந்து உறவினர்கள் இழப்பீடு ஏற்படலாம். அதனால திடீர்னு ஏதாவது ஒரு சில நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இதையே வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம் பார்த்துக்குங்க. அப்போ அதையே நினச்சி ஒன்று கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருப்போம். இதனால தான் அந்த மன அமைதி கெடுறது. அப்போ அந்த மனக்குழப்பம் ஏற்படுறது. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை தான் அந்த செவ்வாய் வந்து உங்களை உருவாக்கி பார்க்குது. அதனால கோபதாபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதே போல் தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து திடீர்னு வந்து கோவப்பட வேண்டியது வந்துடும். அப்போ யாரு கூடயாவது சண்டை போடணும் போலயே இருக்கும், யாரையாவது வஞ்சிக்கணும் போல இருக்கும், யாரையாவது அடிக்கணும் போல இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் சிலருக்கு வந்து வரும் பார்த்துக்கங்க. அதே மாதிரி சிலருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி எண்ணமெல்லாம் வரும். ஏதோ ஒரு விதத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் சில மேசராசிக்காரர்களுக்கு வந்து உருவாகும். எல்லாத்துக்கும் உருவாகும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? சரி. அதே போல் செவ்வாய் வந்து சொத்துக்களுக்குடைய கிரகம். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கி சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் வரும். ஒரு சிலருக்கு இந்த காவல்துறையில் வேலை வாங்கணும், இல்லைன்னா இராணுவத்தில் பணிபுரியணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இந்த மாசத்துல வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். செவ்வாய் வந்து காயங்களுக்குடைய கிரகம். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும் லைட்டாக. அப்படி இல்லைன்னா விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும், அல்லது கீழே விழுந்துருவாங்க, அல்லது வேறு வகையில் ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு அந்த இரத்த காயங்கள் கூட வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாம போகும், அதனால் பிளட் டெஸ்ட் எடுக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரியான பலன்களை பூரா யார் செய்வார்னா செவ்வாய் தான் செய்வார். அதனால செவ்வாய் வந்து உங்களை டென்ஷன் ஆக்கி பார்ப்பார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? சரி.
அடுத்து சனி பகவானை வந்து எடுத்துக்குவோம். சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியும் அவர் தான், 11ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ 10ஆம் அதிபதியான அந்த சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்காரான்னா நல்ல நிலைமையில தான் இருக்கார். ஆனால் தொழிலில் வந்து மாற்றங்களை வந்து உருவாக்கி கொடுப்பார். அப்போ தொழிலில் மாற்றங்கள்னா ஒரு சிலருக்கு புதுசாக தொழிலெல்லாம் தொடங்கி கொடுக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே தொழில் செய்வாங்க, அதை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வரும். அதே நேரத்தில் அது ராகுனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறனால தொழில் தடங்களையும் கொடுக்கும். அப்போ 4 நாளைக்கு தொழில் நல்லா இருந்தால் 4 நாளைக்கு வந்து தொழிலில் வந்து அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் இருக்கும். அதாவது ரொம்ப விறுவிறுப்பாக வந்து தொழில் வந்து போகாது. அதனால நமக்கு என்னடா இப்படி தொழில் போகுதே அப்படின்னு சொல்லி ஒரு விதமான சங்கடம் ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரியான பலன்களை வந்து ராகு அந்த சனி வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, 11வது இடத்துலையும் சனி இப்போ இருந்துக்கிட்டு இருக்கார். 11வது இடத்துல சனி இருக்கிறது நல்லதான்னு நல்லது தான். எதுக்கு நல்லது அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான தொழில்கள் யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு பூரா மிகப்பெரிய யோகங்களை வந்து அந்த சனி பகவான் வந்து கொடுப்பார். அதனால் வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில், மெக்கானிக் சார்ந்த தொழில், வேறு வகையில் இரும்பு சார்ந்த தொழில், அதில் எல்லாம் வந்து நன்மைகளை வந்து சனி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சனி பகவான் வந்து ராகுனுடைய தொடர்பில் இருக்கிறதுனால சிலருக்கு வந்து வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் வேலைக்கு போகணும்னு நினைக்கலாம், அல்லது படிக்க போகணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். அதனால நீங்கள் முயற்சி பண்ணலாம். சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு வேலை இழப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒன்று நம்மளாக வேலையை விட்டு வெளியே வரணும்னு தோணும், இல்லைன்னா ஏற்கனவே வேலை பார்க்குற கம்பெனியிலேருந்தே அவங்களே வந்து ஒரு சிலர் வந்து நம்மளை வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்க வேலையை விட்டு. அந்த மாதிரியான பலன்கள் கூட கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதனால் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? சரி. அடுத்து சனி வந்து அந்த 11வது இடத்துல இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் வந்து தொந்தரவு கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இளைய திருமணத்தை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். இளைய திருமணம் அப்படின்னா இரண்டாம் தாரமாக திருமணம் பண்ணுறோம்ல, அந்த கிரகம் அமைப்பு அதுதான். அப்போ ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சில மேசராசிக்காரவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிருந்திருக்கலாம், கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சு இருந்திருக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் மறுமணம் செய்யக்கூடிய ஒரு யோகத்தை வந்து அந்த சனி பகவான் வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு. ஒரு சிலர் ஏற்கனவே மறுமணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடை மட்டும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, ஒரு சிலருக்கு அது வந்து திருமண பந்தத்தை வந்து உருவாக்காது.
ஆனால் இல்லீகலான உறவை வந்து உருவாக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கு. அதாவது தகாத உறவு. இப்போ தகாத உறவுன்னா என்ன? அதாவது ஒரு கணவன் இருக்கார், அவர் மனைவியை விட்டுட்டு வேற யார்கிட்டயாவது பழகுறாரு, அல்லது ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு வேற யார்கிட்டையாவது பேசுறது பழகிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுதான் வந்து தகாத உறவு அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான உறவுகளை வந்து சிலருக்கு ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் அந்த தொடர்புகளை வந்து கொடுக்கும். அப்போ யாரு கூடயாவது நம்ம பேசுவோம், யாரு கூடயாவது நம்ம பழகுவோம். அப்போ அவங்களையே வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஆனால் அவங்களோடையும் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும். சண்டை சச்சரவுன்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாயிருங்க. சனி வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தை விட்டு விலகணும். ராகுனுடைய நட்சத்திரத்தை விட்டு விலகுனா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வராது. அது வரைக்கும் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி அந்த தகாத உறவுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அப்படி ஈடுபட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரத்தில் நாம் செய்கிற தவறுகள் வந்து வெளியே தெரியும். நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சிரும், இல்லைன்னா வெளியில் யாருக்காவது தெரியும். அதன் மூலமாக நம்ம கெட்ட பேர் எடுக்கிறோம்ல, அந்த பலன்களையும் அந்த சனி தான் கொடுப்பார். அதனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? சரி, அடுத்து சூரியனை எடுத்துக்கோ. சூரியன் வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதி தான், புத்திரஸ்தானத்துக்குடைய கிரகம், 3வது இடத்துல தான் இருக்கார். அப்ப சூரியன் வந்து ஆனி மாதம் ஆரம்பத்தில் ராகுனுடைய சாரத்தில் தான் சஞ்சரிப்பார். அப்போ பெற்ற பிள்ளைகள்னால வந்து விரயங்கள் வந்து ஏற்படும். ஆனி ஒரு 10ஆம் தேதி வரைக்கும், 10 to 20ஆம் தேதி வரைக்கும் குருவனுடைய சாரத்தில் வந்து போயிட்டு இருக்கும். அப்போ பெற்ற பிள்ளைகள்னால நன்மையும் ஆதாயமும் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால அந்த 5ஆம் அதிபதி சிறப்பாக தான் இருக்கார். அதனால பெற்ற பிள்ளைகள்னால நன்மைகள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சுக்கிர பகவானை எடுத்துக்கோ. சுக்கிர பகவானை பொறுத்தளவு 2 7 கூடைய கிரகம். அப்போ தனாதிபதி, பணத்தை கொடுக்கிறவர். அப்போ பணத்துக்கு கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3வது ராசியில தான் இருக்கார். அதனால ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவு வரும். அந்த பண கஷ்டமும் வந்து நீங்கும். அதே மாதிரி கடன் காட்சிகளும் வந்து விலகிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து சுக்கிரன் கொடுக்கும். சிலருக்கு வந்து ஒரு வீட்டை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்குறோம்ல, அந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஈஸியாக கொடுப்பார்.
ஏழாம் அதிபதி நல்லா இருக்கு. அப்போ அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய இருக்கும். சுக்கிரன் வந்து ஆனி மாதம் 23ஆம் தேதி கடகராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல பலனை தருவார். சிலருக்கு வீடு கட்டுற மாதிரியான பலன்கள் வரும், சிலருக்கு வாகனம் வாங்குற மாதிரியான பலன்கள் வரும், சிலருக்கு எலக்ட்ரானிக் பொருள் எல்லாம் வாங்குற மாதிரியான ஒரு பலன்களை சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் வந்து இருக்கு. புதன் பகவானை எடுத்துக்கோங்க. புதன் பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி தான், ஆறாம் அதிபதியும் கூட. மூணாம் அதிபதி மூணாவது இடத்துலயே ஆட்சி பலத்தோட தான் இருக்கு. அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து நல்ல விருத்தி ஏற்படும். அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்லா இருப்பாங்க. அவங்களோட இருக்கக்கூடிய உறவுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்து விற்பனை செய்யணும்னா தாராளமாக செய்யலாம். இது வரைக்கும் ஒரு சிலர் சொத்து விற்பனை செய்யணும்னு நினச்சிருப்பாங்க, முடியாமல் போயிருக்கும். ஆனால் இனிமேல் அந்த சொத்தை விற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து பலருக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் வந்து கடகராசிக்கு வந்து மாறிடுவார். அப்போ கடகராசிக்கு போனதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய யோகம் இருக்கும். பூர்வீகம்னா சொந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊரை விட்டு வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூருக்கு போய் பொழைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து சில மேசராசிக்காரவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து கேது பகவான் எடுத்துக்கோ. கேது பகவான் வந்து உங்களுக்கு ஆறாவது ராசியில தான் இருக்கார். கேது ஆறாவது ராசியில இருந்தா ஒரு சிலருக்கு இந்த பல்லு வலி கண்ணு வலி சொல்றோம்ல, அந்த மாதிரி வர்றது, ஒரு சிலருக்கு இந்த வைரஸ் காய்ச்சல் வர்றது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள் மட்டும் வரும். மற்றபடி மேசராசிக்கு இந்த மாசத்துக்குடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, சிறப்பாக தான் இருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய லெவலில் நீங்கள் முன்னேறலாம், அதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் அந்த கோபதாபம் டென்ஷன் அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டீங்கன்னா சரிதான். சரிங்களா? அந்த கோபதாபம் அந்த டென்ஷன்லாம் ஆனி மாதம் 27 வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலுக்கு வந்துடுவீங்க. சரிங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.